இன்றைய கிரக நிலையில் சிம்ம ராசியில் கேது செவ்வாய் சேர்க்கை உள்ள நிலையில் பிறக்கும் குழந்தை சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னமாக இருந்தால் என்ன மாதிரியான பரிகாரங்கள் பெற்றோர்கள் செய்ய வேண்டும் அது மட்டுமே இல்லை இப்போ சந்திரன் வந்து சிம்ம ராசியில இருக்காரு அது லக்னமாக இருந்தாலும் சரி இல்லை சிம்ம ராசியா இருந்தாலும் சரி காலசிற்ப தோஷமாகவும் அது இருக்கும் இப்போ கும்பத்துல இருந்து சிம்மம் வரைக்கும் சந்திரன் சஞ்சாரம் இருந்தால் அது தோஷமாகவும் இருக்கும் லக்னம் எதுவாக வேணாலும் இருக்கலாம் இப்போ ஒரு சிலர்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா லக்னம் வெளியில் தானே இருக்குது அது அப்போ எப்படி காலசர்பதோஷம் ஸோ ஃபர்ஸ்ட் காலசர்பதோஷம்னா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க ராகு கேத்துக்குள்ளே இதில் வேற கிளாக் வைஸ் அண்ட் ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது வென் பிளானட்ஸ் ஆர் ஹெல்ட் பிட்வீன் ராகு அண்ட் கேது ராகுக்கும் கேதுவுக்கும் இடையில் மற்ற கிரகங்கள் எல்லாம் சேர்ந்தது போல் இருந்தால் அது கால தான் இதுல யோகம் வேற இருக்குன்னு வேற சொல்லிப்பாங்க அப்படியெல்லாம் தனியா எல்லாம் எதுவுமே கிடையாது நம்ம மன ஆறுதலுக்காக வேணா நம்ம சில டெர்மினாலஜிஸ் நம்மளா சேர்த்துக்கலாம் சோ ஜோதிடம்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னா ராகு கேத்துக்குள்ள கிரகங்கள் இருந்தால் இட் இஸ் கால் கால சர்ப்பதோஷம் அண்ட் லக்னம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அது சிம்மத்துல இருக்கலாம் கண்ணியில இருக்கலாம் துலாத்துல இருக்கலாம் இல்ல மேல அது வந்து மேஷத்துல இருக்கலாம் ரிஷபத்துல இருக்கலாம் பட் ஸ்டில் நமக்கு ராகுக்கேத்துக்குள்ளதான் எல்லாம் இருக்கு அண்ட் இப்ப பிறக்கிற குழந்தைங்க அதாவது போன மாதத்துல இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய் வந்து கடகத்தில் இருந்த போதிலையும் இதே மாதிரி அமைப்பு தான் ஸோ ஜூலை இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் பிறக்கிற குழந்தைங்க அதாவது கும்பராசியிலிருந்து சிம்ம ராசி வரைக்கும் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும் இந்த செவ்வாய்க்கேது அதுவும் சூரியன் வீட்டில் இருக்குது இப்போ பிறக்குதுன்னு ப பசங்கன்னு வச்சுக்கோங்க சூரியன் வந்து திருவாதிர நட்சத்திரத்துல வேற சஞ்சாரம் செய்கிறாரு ரொம்ப பாடி ஹீட்டு அதுங்களுக்கு வந்து உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து இருக்கும் ஸோ அந்த செவ்வாய் கேது வந்து உஷ்ணம் சம்பந்தப்பட்டது இருக்குங்கும்போது யூர்னரி யூடிஐன்னு சொல்லுவாங்க யூர்னரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இது வர்றதுக்கான வாய்ப்புகள் அதுகளுக்கு அதிகமாக இருக்கும் இதுல சிம்ம லக்னமாவே இருந்தால அவங்களுக்கு வந்து அந்த உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு அப்போ அது வயிறு சம்பந்தப்பட்டது இல்லை இவங்க வந்து வளரக்கூடிய காலத்துல நிறைய காரம் சாப்பிட்டாங்கன்னா அல்சர் மாதிரி வர்றதுக்கு இல்லைன்னா அடிக்கடி வாய்ப்புன்னு வர்றது கேது வந்து உங்களுக்கு பல்லு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகமும் கூட சோ அடிக்கடி வாயில அந்த மவுத் அல்சர்ஸ் வர்றதோ இல்லை அப்டமன்ல வந்து வயிறு சம்பந்தப்பட்ட அல்சர்ஸ் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு உங்க வீட்டுல ஏதாவது குழந்தைகள் இந்த காலகட்டத்திலாம் பிறக்குது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர் உங்கள் குடும்ப ஜோசியர் யாராவது இருப்பாங்க இல்லையா போய் பார்த்து கொஞ்சம் நல்லா தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட போங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம் செய்யணும் எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செய்யணும்னு இப்போ இது மகாநக்ஷத்திரத்துல இருந்தால் பிறக்கும் போதே கேது திசையில தான் பிறக்கும் நட்சத்திரமா இருந்தால் சுக்கர திசையில பிறக்கும் உத்திர நட்சத்திரமா இருந்தால் சூரிய திசையில பிறக்கும் ஸோ இது இருந்து பாருங்க அவிட்டம் இருந்து உத்திரம் சிம்ம ராசி வரைக்கும் பிறக்கிற குழந்தைங்களுக்கு பரிகாரம் கண்டிப்பாக தேவை இனநேர்களே இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்